Welcome to RSD Healthy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் கொண்டு வந்திருக்கிறது வந்து ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க. அதாவது நம்ம வீட்டை எப்போவுமே ஒரு நறுமணத்தோடவும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட வச்சுக்கணும்னா நம்ம வந்து வீட்டை நல்ல ஒரு வாசனையாக வச்சுக்கணும். அது எப்படின்றது இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 4-5 டிப்ஸ் நான் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முழுசாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நான் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். யாராவது சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம வந்து ஃபேஸ் வாஷோ அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஹேண்ட் வாஷ் வந்து இந்த மாடலில் நம்ம வச்சுருந்தோம்னா பசங்க சின்ன பசங்க இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய அழுத்தி அழுத்தி நிறைய நம்ம வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கு நீங்கள் இது மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வைக்கும் போது நமக்கு கம்மியாக வரும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பெரிய பசங்க இருந்தாலுமே நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது கரெக்டாக நமக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துக்கலாம். ரொம்ப நாளைக்கு நம்ம வரும், காசு நமக்கு மிச்சமாகும். இப்படி நீங்கள் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வைக்கும் போது எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் வரும். நம்ம வந்து ரப்பர் பேண்ட் போடலன்னும் போது நிறைய நமக்கு வரும் இல்லையா? இது மாதிரி ஒரு சின்ன ரப்பர் பேண்ட் போட்டாலே போதுங்க. இது வந்து ஒரு மாதத்துக்கு வரும்னா உங்களுக்கு வந்து இது 1.5 மாதத்துக்கு உங்களுக்கு வரும். கண்டிப்பாக இந்த மாதிரி டிப்பு யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு வரணும் அப்படின்னா முக்கியமான இந்த 3 பொருளை வச்சு நீங்கள் கொதிக்க வச்சு வைக்கும் போது நமக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். அதுக்கு நான் ஒரு ஸ்பூன் வந்து மிளகு எடுத்திருக்கேங்க. அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு தண்ணி வச்சுக்கோங்க. மிளகு நம்ம சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பூ, அதாவது ஸ்டார்னின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அன்னாச்சி பூ நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 2-3 சேர்த்துக்கிறேன். இது கூட நான் வந்து என்ன சேர்க்க போகிறேன்னா வெட்டி வேர் தாங்க சேர்க்க போகிறேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் நல்லா அது கொதிக்கட்டும். நல்லா அது கொதிக்க விடுங்க. இது கொதிக்கும் போதே பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வீடே நல்ல ஒரு நறுமணத்தோடு இருக்கும், நல்ல ஒரு வாசனையாக இருக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீடு ஃபுல்லாகவே நமக்கு கிடைக்கும். சில டைமில் நமக்கு வந்து ஒரு சோம்பலாவோ இல்லைன்னா நமக்கு எப்போவுமே ஒரு டயர்ட்னஸாகவோ இருக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் இது மாதிரி இந்த தண்ணியை நீங்கள் கொதிக்க வைக்கும் போது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் விட்டுடாதீங்க. வார வாரம் நீங்கள் இது மாதிரி பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு நாள் பண்ணாலே போதும். இது நல்ல ஒரு நமக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கும், நல்ல ஒரு ஸ்மெல் வரும், நமக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்ந்து நல்லா அது கொதிக்குது. இது மாதிரி நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததும் நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. மூடி வச்சுட்டு நான் இதை எடுத்துகிட்டு போய் ஹாலில் அப்படியே வச்சிட போகிறேன். நீங்கள் ஹாலில் வைக்கும் போது என்ன ஆகுனா லைட்டாக திறந்து இது மாதிரி திறந்து வைங்க. அப்போது நமக்கு ஹாலில் இருக்கும் போது எல்லா பக்கமும் நமக்கு இந்த ஸ்மெல் நல்லா பரவும். நல்லா பரவிட்டு நமக்கு வீடே ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டை ட்ரை பண்ணுங்கள். இப்போ மழை காலங்க, மழை காலத்தில் கூட நமக்கு வீடு ஒரு மாதிரி பூசின வந்து ஸ்மெல் வரும் இல்லையா, அதாவது துணி ஈர துணி காய வைக்கும் போதோ இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்மெல் இருக்கும். அந்த நேரத்தில் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்ல ஒரு கொதிச்சு நமக்கு ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு இல்லையா, அதாவது அந்த ஆவியாக நமக்கு போச்சு. இப்போ ஆறுனது நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதை ஒரு இது மாதிரி பாட்டிலில் ஊற்றிக்கோங்க. இது மாதிரி ஊற்றிட்டு இந்த மூடியில் வந்து நான் சின்ன சின்ன ஓட்டை போட்டுக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க எல்லா ஒரு மூலையிலையும் நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஒவ்வொரு மூலையிலும் நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணும்போது நல்ல ஒரு நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீடு ஃபுல்லாகவே நமக்கு கிடைக்குங்க. பூஜை ரூம்லேருந்து, உங்கள் வந்து பெட்ரூம்லேருந்து, உங்கள் வெராண்டாலேருந்து எல்லா இடத்துலையுமே இருக்கிற மூலைக்கு மூலைக்கு நீங்கள் இந்த தண்ணியை நல்லா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு வரும்போது வீடே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு சின்னதாக ஒரு டப்பா நீங்கள் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிஃபன் வாங்கும் போது நமக்கு கிடைக்கும் இல்லையா, அது மாதிரி டப்பா தான். இதில் வந்து நான் பேக்கிங் சோடா நான் சேர்த்துக்கிறேன். அதாவது ஆப்ப சோடா சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்குறேன். உங்கள் வீட்டில் என்ன எசன்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. ரோஸ் எசன்ஸு இல்லை சாக்லேட் எசன்ஸ் எதுனாலுமே இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. இது மாதிரி சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதை வந்து நல்லா கலந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா, இந்த மூடி இருக்கு இல்லையா, அதில் வந்து நான் ஹோல்ஸ் போட்டுக்க போகிறேன். நீங்கள் இது மாதிரி ஹோல்ஸ் போட்டு நீங்கள் இதை ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம், நீங்கள் யூஸ் பண்ணுற வார்ட்ரூம் இருக்கு இல்லையா அங்கேயும் வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம், நீங்கள் வந்து பாத்ரூமில் வைக்கலாம், எல்லா இடத்துலையுமே இதை வந்து நம்ம வைக்கலாங்க. நல்ல ஒரு ஸ்மெல் வரும். ஆனால் என்னென்னா இது பார்த்தீங்கன்னா நமக்கு மைல்டாக தான் இருக்கும். அதனால நமக்கு என்ன ஆகும், இது ஒரு மாதத்துலேருந்து 45 நாள் வரைக்குமே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நம்ம ஒரு 45 நாள் கழித்து இதை மாற்றினாலே போதுங்க. மைல்டாக நமக்கு அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம யூஸ் பண்ணோம் இல்லையா. நெக்ஸ்ட் இது மாதிரி டப்பா உங்ககிட்ட இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. மூடிலாம் இருக்கணுன்ற அவசியம் கூட வேண்டாம். இது மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் இருக்க கல் உப்பு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த கல் உப்பில் நான் என்ன போட போகிறேன்னா, நம்ம வந்து துணிக்கெலாம் போடுவோம் இல்லையா கம்ஃபர்ட், அதை நான் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் இதை சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். சப்போஸ் எங்கள் வீட்டில் கம்ஃபர்ட் இல்லைன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்பு கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க கவர் எதாவது இருந்துச்சுன்னா, பாலித்தீன் கவர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கவர் பண்ணி ரப்பர் பேண்ட் போட்டு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது பூண்டில் வந்து நெட்டு, நம்ம பூண்டெல்லாம் வாங்கும்போது நெட்டு பேக் மாதிரி வரும்ல, அதுதான் இது. அதை நான் போட்டு அப்படியே நான் வந்து ஒரு நாட் போட்டுக்கிறேன். இது மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் இதை நீங்கள் போட்டுட்டு ஒரு நாட் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது பார்த்தீங்கன்னா நீங்கள் பாத்ரூமில் வைக்கலாம்.
வெசல் வாஷிங் பக்கத்தில் வைக்கலாம். நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்கும். சில டைமில் வந்து நம்ம பாத்திரம்லாம் தேய்க்கும் போது ஒரு பேட் ஸ்மெல் நமக்கு வரும் இல்லையா, நான்வெஜ் செய்யும் போதோ இல்லைன்னா ஏதாவது வந்து மீன் கறியில் நம்ம கழுவும் போது ஸ்மெல் வரும். அந்த நேரத்தில் இதெல்லாம் இங்கே பக்கத்தில் வைக்கும் போது நமக்கு நல்ல அந்த ஸ்மெல்லெல்லாம் இது இழுத்துக்கிட்டு நல்ல ஒரு ஸ்மெல் நமக்கு கொடுக்கும். அதாவது பேட் ஸ்மெல்லாம் இழுத்துக்கிட்டு நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நான் சொன்ன இன்றைக்கி இந்த டிப்ஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்டை வந்து என்னோடய கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பூஜை ரூமில் நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு பவுடர் ரெடி பண்ண போகிறேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு பவுடர்னு நம்ம சொல்லுவோம். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு ஏற்றும் போது இந்த பவுடரை வந்து லைட்டாக அந்த எண்ணெயில் போட்டு நம்ம ஏற்றும் போது நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்கும். அதுக்கு என்னென்ன பொருள் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா டைமண்ட் கல்கண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து லவங்கம், கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம், கொஞ்சமாக ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வந்து சுருள் பட்டையோட தூள் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். சுருள் பட்டையை ரெண்டு துண்டு எடுத்துட்டு நல்லா இதை உடச்சிட்டு நல்லா தூள் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தனியாக தூள் பண்ணலன்னா இதோட சேர்த்து நீங்கள் தூள் பண்ணிக்கலாம். சுருள் பட்டை எடுத்துக்கோங்க, அதான் நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் செஞ்சு வச்சுக்க வேண்டாம். வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு வச்சாலே போதும். அப்போ தான் நமக்கு ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்கும். அதிகமாக செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அது ஸ்மெல் வந்து நமக்கு போயிடும். இது பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், நான் லவங்கம் சேர்த்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா டைமண்ட் கல்கண்டு, இது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம லாஸ்ட்டாக இந்த பட்டை சுருள் பட்டையோட தூளும் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து இது நல்லா நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது மாதிரி ஏர் டைட்டான ஒரு பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம் வரும். அப்போ கூட இந்த தீபத்தில் நீங்கள் இதை வந்து கொஞ்சமாக லைட்டாக போட்டுட்டு நீங்கள் ஏற்றும் போது நல்ல ஒரு வீடே சூப்பர் ஸ்மெல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கார்த்திகை மாதத்துக்கு அப்புறம் நமக்கு மார்கழி மாதம் வரும். மார்கழி மாதத்தில் நிறைய பேர் வந்து வெளியில் விளக்கேற்றுவாங்க. நீங்கள் எங்கே விளக்கேற்றினாலும் சரி, வீட்டில் காமாட்சி விளக்கு ஏற்றினாலுமே சரி, இல்லை வந்து வெளியில் அகல் விளக்கு ஏற்றுறீங்களோ, எல்லாத்துலேயுமே இந்த பவுடர் லைட்டாக போட்டுட்டு நீங்கள் ஏற்றும் போது நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்கும். வீடே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோவிலில் இருக்கிற மாதிரி நல்ல ஒரு நறுமணத்தை நமக்கு கொடுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே ஒரு பவுட்ரு நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேலே வந்து ஐக்கான்லேயும் நான் கொடுக்குறேங்க. கண்டிப்பாக நீங்கள் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் போடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மழை காலத்தில் எல்லாருக்குமே வந்து சளி இருமல்லாம் அதிகமாக இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம வீட்டிலே ஒரு சூப்பரான ஒரு சூப் செய்யலாங்க. அது எப்படி செய்யலான்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெஜிடபிளில் கூட செய்யலாம். இதுக்கு நான் வந்து குக்கரில் கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் வந்து சோம்பு வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கும் போது நீங்கள் நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க, பேஸ்ட்டாக சேர்க்க வேண்டாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராமுக்கு நான் சிக்கன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான மஞ்சத்தூளும் நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம மிளகுத்தூள் தான் சேர்க்க போகிறோம். எந்த வித மிளகாத்தூள்லாம் நம்ம தேவையே இல்லைங்க. மிளகுத்தூள் இருந்தாலே நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் சளி இருமலுக்கு. அதுக்கு நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு எடுத்து இடிக்கல்ல நல்லா இடிச்சிட்டு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அரைக்காமல் இடிக்கல் இருந்துச்சுன்னா அதை இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ நல்லா நமக்கு வந்து எஃபெக்ட் கொடுக்கும். இதுக்கு தேவையான தண்ணி நான் சேர்த்துக்கிறேங்க. நான் ஒரு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு தேவையான உப்பு போட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு விசில் வந்தாலே போதும், சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதான், நமக்கு ஒரு சூப்பரான சூப் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி இலையெல்லாம் சேர்த்துட்டு நம்ம சூடாக சாப்பிடும் போது சளி இருமல்லாவே நல்லாவே கேட்குங்க. தொண்டைக்கும் நல்ல இதமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு இது பார்த்திங்கன்னா சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். என்னோட சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.